அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். மனிதர்கள் அனைவருமே ஆசையுடையவர்களாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆசை பெரும்பாலும் மனிதனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் பேராசை என்பது பெரு நஷ்டத்தை தரும் என்று பொதுவாகவே சொல்வார்கள். பேராசை பேரழிவை தரும். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள், பேராசை என்பது ஒரு மனிதனுடைய மார்க்கப்பற்றை அழித்து நாசமாக்கிவிடும். எப்படி அதற்கு உதாரணம் கூறினார்கள் என்று சொன்னால், ஒரு ஆட்டு மந்தை, அதிகமான ஆடுகள் இருக்கக்கூடிய ஒரு மந்தையிலே பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு ஓநாய்களை நாம் அனுப்பினால் அந்த ஓநாய்கள் அந்த ஆட்டு மந்தையில் நுழைந்து ஆடுகளை எல்லாம் எப்படி அழித்து நாசமாக்கி விடுமோ, வேட்டையாடி விடுமோ, அதே போன்று ஒரு மனிதனுடைய மார்க்கப்பற்றை இந்த பேராசையானது அழித்து நாசமாக்கிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்ப பேராசை என்பது நம்முடைய வாழ்விலே வந்தது என்று சொன்னால் அது நம்முடைய மார்க்கப்பற்றை அழித்து நாசமாக்கிவிடும் என்பதை நாம் எச்சரிக்கையாக உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.